தமிழர் பாரம்பரிய சிலம்பக்கலையை கேலோ இந்தியா விளையாட்டு துவக்க விழாவில் அரங்கேற்றிய கோவையை சேர்ந்த நேதாஜி அகாடமி குழுவினருக்கு மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனம் இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பு. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி துவக்க விழாவில் கோவை அரசூர் பகுதியைச் சேர்ந்த நேதாஜி சிலம்பம் அகாடமியை சேர்ந்த சிலம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் தமிழ் பாரம்பரிய சிலம்பக் கலையை அனைவரின் முன்பாக செய்தனர். நேதாஜி சிலம்பம் அகாடமியின் நிறுவனர் ஆசான் பால் பாண்டி தலைமையில் செய்த இந்த சிலம்பாட்டம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட உலக அளவில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்நிலையில் இந்த குழுவினரை கௌரவிக்கும் விதமாக மதுரை முத்தமிழ் நாட்டுப்புற கலைகள் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக இளம் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தலைமை ஆசான் பால்பாண்டி உட்பட குழுவில் இடம்பெற்ற 68 வீரர் வீராங்கனைகளுக்கும் இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பால் பாண்டிங்க. நான் கோவை மாவட்டத்தில் அரசூர் தென்னமலை பகுதியில் கடந்த 20 வருஷமாக கராத்தே, சிலம்பம், களரி என்ற கலைகள் கிட்டத்தட்ட ஒரு 500 குழந்தைக்கு மேலே எடுத்து கொடுத்துட்ருக்குறேன். ஜனவரியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் முன்னிலையில், பிரதமர் முதலமைச்சர் முன்னிலையில், கல்வி விளையாட்டுத்துறை அமைச்சர் முன்னிலையில் சிலம்பம் வந்து நம்முடைய தமிழுடைய பாரம்பரிய கலைகளை நம்ம குழந்தைகள் அத்தனை அத்தனை கலைகளும் கராத்தே, சிலம்பம், யோகா, டபுள் ஸ்டிக்கு.